இரவு ஏழு மணி.
ஆறு மணி வருவார். எங்கண்ணா இருக்கிய? பேக்கில் ஒன்றுமே இல்லை, மண்டை கிண்டெல்லாம் கிறுக்காவது. இப்போ வர முடியுமா எப்படி?
வீட்டுல இருக்கேன்டா, வரேன்டா, இரு ஒரு ரெண்டே நிமிஷம்
எதை எதை ஒன்று இப்போ வாங்கிட்டு வாங்க, வெப்பன் இப்போ வேணும்.
வாங்கிட்டு வரேன் இரு.
சீக்கிரம் அப்பா, ரெண்டு நிமிஷத்தில் இப்போ அஞ்சு நிமிஷத்தில் ஃபோன் அடிப்பேன்.
ஏடா வரேன்டா.
வா வா வா.
Five minutes later.
ஆடு கொடுத்தாத வந்துட்டேன், உள்ள வந்துட்டேன். ஒரு எதுக்கு?
என்ன ஒன்றுமே இல்லை தெரியுமா இப்போ?
ஒண்ணுமே இல்லையா?
ஆமாங்க பாருங்க, எங்கே வச்சியே உங்க ஒன்றுமே கிடையாது. நீ வச்ச இடத்துல ஒன்றுமே இல்லை.
இதுல தான் இருந்துச்சு, இதுல தமிழ இருந்துச்சு,
எங்கே கொண்டு வைக்கியே? அங்கே ஏன்னா கொண்டு வைக்கிய? அங்கே யார் வருவா நம்ம வீட்டில்? சரிப்பா ஏதாவது இருக்கா இப்படி கொஞ்சமாட்டு?
இதுதான் இருக்கு.
சரி பரவாயில்ல, இதாட்டி வச்சு ஏதாவது இருக்கு கொண்டு வந்தீல. ஏ இது எங்கே கிடச்சிச்சு?
வாங்கினான்டா யாரும் இல்ல.
சரி சரி. இது இல்லாமல் எப்படி எரிச்சலாக ஆகுது தெரியுமா?
ஏடா பீ பண்ணா வர வேண்டாம்டா.
இப்படி இதெல்லாம் டென்ஷனாக ஆகுது, மண்டை கிண்டெல்லாம் கிறுக்காகுது.
சரி உட்காரு.
நேற்று ஒரு சண்டே ஆகிட்டு திரும்ப இதுக்காண்டி. நீங்கள் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு சும்மா தூக்கி வச்சுட்டு போயிருக்கீங்க, சட்டிக்கு தூக்கி வைக்கிய.
என்ன சண்டை? சட்டிக்குள்ளதான் வைப்பாவா? அப்புறம்
ஏன் சட்டை பை இருக்குல்ல,
சட்டை பையிலலாம் வைக்க முடியாது.
சும்மா வச்சுட்டு போ. ஏன் இப்படி இருக்கீங்க? என்னன்னா இது இவன் பிரேக்கப் ஆச்சு. தேவதாசு தேவதாசுங்கிறது என்ன? தா நீங்க தான் தாடி வந்திருக்கீங்க, ஒட்டு தடிமா இருக்கு.
தாடி ஸ்டைலுக்கு வளர்த்துட்டு இருக்கான். தேவதாசெல்லாம் என்ன பார்க்க எப்படி தெரியுது?
அது ஏன் இப்படி வளர்க்கியேங்க?
எனக்கு பிடிச்சிருக்கு வளர்க்க. சரக்கு அடிப்போமா?
சரி சரக்கு என்னென்ன இருக்கு?
நம்ம பசங்க கூடுவோம்.
கூலிப்பு கணேச பத்தி உங்களுக்கு தெரியுமா? அப்படி சரக்கு அப்படி எவ்வளோ?
ஏடா என்ன சரக்கு அடிக்கணும்னு தோணுது.
சரக்கு எவ்வளோ அப்படி?
என்ன ஒரு இரநூத்தி முப்பது ரூபா வரும்.
ஆ இரநூத்தி முப்பது ரூபா.
ஆமா எவ்வளவு?
கூலிப்பு எவ்வளோ தெரியுமா? கூலிப்பு கணேச எவ்வளோ தெரியுமா? கணேஷ் ஐம்பது ரூபா, கூலிப்பு நூறுரூவா. ரெண்டு பாக்கெட் வாங்கினா ஒரு ரெண்டு மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம்.
ஆ அதுக்கு என்ன பண்ணுவோம்? அதுல என்னடா போதை கிடைக்கும் உனக்கு? சரக்குனா ஜாலியா அடிச்சுட்டு பசங்க கூட.
சரக்குனா ஒரு நாள் போதை, கூலிப்புனா ஒரு மாதம் போதை.
இல்ல ஏடா எல்லாரும் கூட ஜாலியா இருந்தாதான்டா, அதான்டா போதை.
உனக்கு எது உங்களுக்கு எது லாங்கு?
போதை எதுக்கு?
ஏன்னா கூலிப்பு தான் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுக்கலாமே.
எல்லாரும் கூட ஜாலியா இருக்கதான் போதை.
அதெல்லாம் கணக்கு கிடையாது. கூலிப்பு எதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ சரக்கு அடிக்கிறதா இருந்தால் இப்போ ஒரு நாலு பேர் அஞ்சு பேராட்டு வேணும்.
அதான் பசங்களை கூடுவாங்க, நம்ம பசங்களை
அப்போ கூப்பிடுங்க, நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
போன் அடிப்போம். நீ அடி, நீ ஒரு ஆளுக்கு அடி.
ஃபோன் அடிங்க, நீங்கள் ஒரு ரெண்டு பேருக்கு அடிங்க. இப்போ நான் தினேஷ் நம்ம இருக்கா அடிங்க,
சரி அடி.
சீக்கிரம் அடிங்க. இப்போ சொல்லு சொல்லு. இப்போ எப்போ பார்த்தா மெசேஜே அனுப்பிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம
காசு வேண்டாமா? காசு ரெடி பண்ண வேண்டாமா?
காசு அதை பார்த்துக்கலாம், யார்கிட்டயே கேட்டுக்கலாம். டக்குன்னு ஜிபே அடித்தா உண்டு. கொஞ்சம் நம்ம பேரில் தானே இருக்குது. இப்போ கூலிப்பு அவன்கிட்ட அவன்கிட்ட ஒரு ரெண்டு கணேசை கொடுப்போம்.
ஆமா நம்பர்ல தான்.
அவன் கணேசை எப்படி வச்சோன்னே வெறியா ஏறிடுவான்.
நீ சும்மா இருடா.
அவன் சக்குன்னு இருப்பான். அப்படி கேட்டிலாம் எப்படி
சரி போன் அடி. யோ சரக்கு அடிக்க போனோம், வரையில எப்படி?
கணேசனாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்காரு,
எங்கன்னா என்ன பண்ண போறோம்?
ஃபோனே எடுக்க மாட்டேங்காருண்ணா.
என்ன சும்மா அடிக்கணும்னு தோணுது.
ஃபோன் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
அதான் ஒரு ஆளுக்கா ஃபோன் அடிச்சு கிடக்கும்.
போய் பார்ப்போமா, வெளியே இருந்து பார்ப்போம் யார் வரான்னு பார்ப்போம்.
பார்ப்போம், வெளியே போய் பார்ப்போம், வராங்களா இல்லையான்னு பார்ப்போம்.
வாங்க போய் பார்ப்போம். விளையாடு பொண்ணு முதல்ல எரிச்சலா இருக்கு. ஏய் இரநூறு அடி பண்ணிடுறீங்களா? அடி
வாங்கிடலாம்டா.
திருத்துதான் இருக்கு.
எதுக்கு விட்டாங்க?
தெரியல, அப்படி பார்ப்போம்.
கணேசனும் தினேசனும் வந்தா ஏன்னா
ஜாலியாக தான் இருக்கப்போ.
இல்ல வாரம்
வாங்கயா வாங்கயா.
பரவாயில்ல, வண்டியை ஜாலியை இப்போ நம்ம நொறுக்குறோம். நீ
என்ன
என்ன என்ன என்ன கதை? வா
இங்க
நம்ம வந்து திருவண்ணாமலை போகிறோம், கடைக்கு போகிறோம்.
திரும்ப
திரும்ப சரக்கு அடிக்க தான் வேற இருக்கு.
எப்படி பெருமாடி அமௌண்ட்லாம் யாரும்
அமௌண்ட்லாம் ரெடி பண்ணிடலாம். என்ன கதை இன்னைக்கு திடீர்னு திடீர்னு
சும்மா
ஏன் என்ன சும்மா
நைட்டு
சும்மா தோணுச்சு, எரிச்சலா இருக்கு.
வந்தான் நைட்டு இது ஏதோ ஒரு நேரம் போல உள்ள வந்து உட்காந்துருந்தோம்.
மண்டா காய்க்கும்.
ஆமா என்ன செய்ய?
என்னது வச்சுக்க பரவாயில்ல.
கணேசு
சரி போவோம் வாங்க போவோம். டக்குனு ரெண்டாயிரம் ரூபா அடிப்போம், ஆயிரம் ரூபா அடிப்போம் கடைக்கு.
சரி போவோம். இவன்டே போட்டு
இது ரெண்டு தான் அனுப்பி விட்றோமா?
சப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பி விட்றீங்களா?
அடுத்தால போவோம்.
பைக்கு அங்கே வாங்கிக்கலாம் ஏர்டெட்டுக்கு.
பைக் ரெடி பண்ணணும்.
பார்த்துட்டு ஃபோன் அடி.
மணி இன்னும் மணி எத்தனை?
வரேன் நாவையா.
எட்டு ஐம்பத்தி ஏழு தான் ஆகுது. இப்போ நம்ம இப்போ கரெக்டாக போனால் இப்போ கரெக்டாக இருக்கும்.
ஒரு மணி நேரத்தில் அன்னைக்கு போகணும்.
ஒரு மணி நேரத்துலையா?
ஒரு மணி வண்டி அங்கே நாங்கள் பதினஞ்சு நிமிஷத்தில் போயிடுவோம்.
கடையில் சைடிஷாக வாங்க வேண்டியிருக்கலாம்.
சைடிஸ்லாம் பத்து நிமிஷம்
தண்ணிலாம் சார் எங்கே வாங்க போறியா?
தண்ணி நம்ம பக்கத்து கடை இருக்கு, நம்ம அண்ணாச்சி கடை, அது
இங்கே வாங்கிக்கலாம்.
இது போனால் மாட்டிக்கிறோம்ல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை அந்த கடையில் வாங்கிக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஆறு கடை பார்த்துக்கலாம்,
சில கடையில் நீ வாங்கி தந்துடுறேன்.
ம்
எந்த இடமும் பிரச்சனை இல்லை, நம்ம கடை தான்.
சரி போமா,
வண்டி மட்டும் ரெடி பண்ணுங்க போயிடும்.
சரி ரைட்டு வாங்கி.
பார்த்துட்டு கேட்டு போ. நீ போறியா? நான் ஃபோன் அடிச்சு சொல்லிடுறேன்.
சரி ரைட்டு.
அப்போ உள்ள உட்காருங்க.
சரி உட்காந்து சரி
ஆ ரைட்டா. இப்போ எப்படி பார்த்தேன் வண்டி வேறு எப்படி எப்படி எப்படியோ வாங்கிட்டு போனால் தான் நமக்கு
வருவார்ல, பார்த்துக்கலாம். பார்த்துக்கலாம்.
இரவு ஒம்பது பத்தொம்போது.
பார்த்தேன்னா ஆள் வேறு வண்டி மட்டும் தாங்க.
அவ்வளோ
சாப்பிடல நான் காலையிலேருந்து, வண்டி மட்டும் தாங்க. காலையிலையும் சாப்பிடல, காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. உண்மைக்கு நான் வீட்டுக்கே போகல.
சரி, வண்டி சாவி தாங்க.
வண்டியை மட்டும் நாங்கள் சாப்பிட்டு வந்துடுறோம்.
கணேசம்மா சொன்னாங்களா இல்லையா?
நான் தானே பொறுமையாக போவோம், பொறுமையாக போகலாம், பொறுமையாக போவோம்.
என்னண்ணா இது எப்படி இருக்கீங்க? சாப்பிட தானே கேட்கேன், வேற எதுக்குமே கேட்கேன்.
இல்லை போலீஸே நிற்காமல எங்கே போகிற?
ஏ பேர்ப்பாயா, டைம் ஆயிட்டியா?
பேர் பானா
அதெல்லாம் டைம் ஆகலாம். எங்கே போகிற? மா மாட்ட மாட்டான்ல எங்கேயும்.
எங்கே மணி மணி பாருங்க.
எங்கே போகிற?
மாட்டான்
வண்டியில்
மாட்டலாம் மாட்டேன்,
மாட்டான்,
ஒன்றும் கிடையாது பார்த்துக்க.
அது பிரச்சனை இல்லை. நான் சாப்பிட தான் போகிறேன்,
வேற எங்கேயும் போகலாம்ல,
சாப்பிட்டு வந்துடும். வேற எங்கேயும் போகல.
சாப்பிட தானே போகிறேன், வேற எங்கேனா போ. என்ன சரி ரைட்டு,
பார்த்து கேட்குற. மெதுவாக போயிட்டு வா. வண்டியில் கேட்குற இது வேறு இல்லை, பார்த்துக்க. பொறுமையாக போயிட்டு வா.
சரி ரைட்டு, சரி.
என்ன இல்லை,
கிடக்காத எனக்கு மேலே ஒன்றும் கிடக்காத, போ டக்குன்னு போயிட்டு வா, டக்குன்னு போயிட்டு வா.
சீக்கிரம் வந்துடும் பத்து நிமிஷத்துல.
உங்களுக்கு எதுவும் வாங்கணுமா?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், போ.
ஒரு உட்காந்து ஜி இங்கே உட்காந்துருக்காரு போல. ம் என்ன ஜி?
ம்
என்ன
ஆளுது
கல் வச்சுருங்க, போட்டுருவோம்.
ம் வா.
கால் மணி நேரம் ஆகும் வர.
Five minutes later.
சரி காலைல வேண்டது வெளியே வா. ஃபோன் அடிச்சு பார்ப்போம். இவ்வளோ நேரம் ஆயிட்டுனா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே.
தெரியல.
இல்லை
ஏன்ட்ட ஃபோன் ரீசார்ஜ் இல்லைண்ணா, எங்கே அடிக்குது?
எடுக்க மாட்டேங்கான். பாப்போமா எங்கேயாரும் கிரௌண்டில் பார்ப்போமா?
கிரவுண்ட்லையா? கிரவுண்ட்லையா இப்போ?
அங்கதான் கிடப்பான்னு நினைக்கிறேன் அவன்.
அப்படியா? சரி ரைட்டு.
லட்சணம் நம்ப முடியாது பார்த்துக்க.
ஃபோன் அடிங்க, ரெண்டு ரெண்டு நேரம் அடிச்சு பாருங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் அடிச்சு பார்ப்போம்.
ஆ
ஸ்டாண்ட் வச்சுக்க.
போகலாம்.
சரி வா, அவன் எடுக்க மாட்டேங்கான். வா கிரவுண்டுக்கு போவோம்.
ஆ
இப்படி நடந்தா வேலைக்கு ஆகாது. வா.
கிரவுண்டில் தான் இருக்காங்களா?
தெரியல போய் பார்ப்போம். ரொம்ப இருட்டாலாம் இருக்கு. போமா வேண்டாமா? அங்க ஏதோ லைட்டு தெரியுது பாரு. வா என்னன்னு பாப்போம்.
ஒழுங்கா ஓட்டல வண்டிய, ஒழுங்கா ஓட்ட நீ இருக்கேன். வண்டி இல்ல, லெஃப்ட்ல போகணும்ல.
இந்த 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 இருக்கே ரோடு என்ன இருக்கு, இந்த இதுல தான் போவோம்.
இந்த இருக்குல்ல ரோடு
இந்த இந்த இருக்கே இந்த இருக்கே வண்டி
ரோட்ல ரோட்ல ஒழுங்கா ஓட்டல.
ரோட்ல நம்ம வெள்ளை கோட்டில் தான் போகணும் வண்டி. அப்படின்னா தான் நம்ம
உள்ள இறக்கல.
இங்க போ. இது இது ரோடு இல்லை, மண்ணு.
இங்க போல.
அதான் அதனால இது இது இல்லை எப்படி ஆ இதுக்கே எப்படி போயிட்டு இது நம்ம எங்கே போய் நம்ம இப்போ நம்ம ரோட்லேயே போயிட்டு ஆ வண்டி இப்போ எங்கே போயிட்டு சவுண்டு கட்டி நம்ம இங்கேயே போகணும்னு நினைக்கிறேன்.
ஓஹோ,
ஆ அருமண்ணா அருமண்ணா இதுக்கு எப்படி? ஆ ஆ என்னதான்
யாரோ உளுந்து கிடக்க எவ்வளவு வாழ.
நம்ம பையன்ல தான் நினைக்கிறேன்.
எந்தில எந்தி என்னாச்சு? ஏழு எந்தில ஆறுமுகம் எந்தில ஏழு தனியா விட்டுட்டு போய் குடிக்க ஏன தூக்கல. இல்ல இல்ல கால் மாட்டிக்கிட்டே வண்டியை தூக்கு வண்டியை தூக்கு.
இல்ல வண்டி வண்டி எடுத்து விட்ருங்க.
அவன் பாருங்க என்ன ஆச்சுன்னு.
ஏழு ஏழு என்ன தனியா வந்திருக்கா? எந்தில எந்தில
இல்ல பாட்டில்லாம் உடஞ்சிருக்குண்ணா.
உட்காரு உட்காரு உட்காரு.
தண்ணி இருந்தா எட்டுவாங்க.
தண்ணி இந்த காட்டுல எங்களா பெருமை தேட ஒரு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம்.
இவனுக்கு என்ன என்னத்து குடிச்சான்? ஏழு
ஏழு இவனுக்கு என்னாச்சு சொல்லு.
ஏ தெரியல.
என்ன பண்ணா?
ஆள் ஆளுக்கு
தெரியலையா?
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீர் தான்.
அவனை கொன்னுட்டே எப்படி அநியாயமா? ஏழு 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 எந்தில ஆறுமுகம் எந்தில. ஏழு சிவா அவன்கிட்ட போய் விசாரிப்பான். வா
ஆச்சுல உனக்கு?
நான் நான் தான் ஓட்டினேன்.
ஆ எங்க என்ன பண்ணா?
சரக்கு வாங்க தான் போனோம் கடைக்கு.
உங்களை அங்கே வர சொன்னா பேய் வீட்டுக்கு.
பாருல.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க கிரவுண்ட்ல?
ஆ
ஆ அந்த தான் சொன்னேன், நம்ம குடிச்சிருவோம் அவருக்கு ஆள்தான் அப்படின்னு.
எதுல எது எவ்வளவு குடிச்சியே?
ஆளுக்கு மூணு மூணு பேர் குடிச்சோம்.
ஆ
ஆளுக்கு மூணு மூணு பேர்.
இப்போ அவன் எப்படி என்ன நிலைமையில இருக்கான் தெரியுமா?
தெரில, அது இப்போ கூப்பிட்டா எந்திரிக்க மாட்டேங்கிறது. அவர் தான் புளிய மரத்துக்குள்ளே போகணும், காட்டுக்குள்ளே போகணும், வந்துட்டு
கூட்டம் எந்திக்க மாட்டேங்கான். அவன் அவன் என்ன நிலைமையில இருக்கான் பாரு.
என்னல
தெரிய மாட்டேங்குது எனக்கு, கண்ணு தெரிய மாட்டேங்குது. என் வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும்.
நிலைமையில இருக்கான் வந்து பாரு.
ஏ இல்லை, அவர் தான் கூத்து வந்தாரு.
வா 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 என்ன நிலைமையில இருக்கான் பாரு.
ஆறுமணா ஆறுமணா என்னாச்சு? ஆறுமணா ஏன் ரோட்டில் படுத்துறீங்க? வீட்டு போலையா?
ஏன்னா அவன் செத்துட்டான, அப்பதான் செத்துட்டான.
எதுக்கு?
எதுக்கா நீ தானே அவனை குடிக்க கூட்டு போய் எப்படி கொன்னுட்டா?
ஆ நான் தான் ரெண்டு மூணு மூணு பேர் தான் அடித்தோம்.
வண்டி யார் வண்டி? வண்டி யார் வண்டி?
வண்டி பா பார்த்தேனே, வண்டி பார்த்தேனே.
பாத்தன வண்டி வாங்கிட்டு போனா. பாத்தேன்னு ஃபோன் அடி,
செல்லு இப்போ எங்கே இருக்குன்னு தெரியலையே.
பாத்தேன்னு ஃபோன் அடி.
செல்லு ஏன் செல்லு இப்போ எங்கே?
இவன் முதல்ல என்ன ஆச்சுன்னு பாருங்க முதல்ல.
இவனுக்கு என்னாச்சு மேல பார்க்கணும்ல.
அதான் என்னாச்சு?
பாத்தேன்னு நீ ஃபோன் அடில ஆம தரான்.
நின்னுல நீ ஒரு எதுனா
கறி குழம்பு எதுவும்
என்ன தம்பி எங்கே யாரில் தம்பி தினேஷு? யார் ஆறுமுகமா? யார் ஆறுமுகம் லட்சுமணமா? இல்லை ஏன்டா நம்ம வண்டி சாவி வாங்கிட்டு போனானே, வண்டி வாங்கிட்டு போனானே, எங்கேயோ ஆள் வர போகிறேன்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனானே, எங்கே சிலடத்துக்கே போயிட்டு வந்தானே, எங்கே விழுந்து கிடக்கான்? என்னடா இப்படி சொல்கிறா? என்னாச்சு அவனுக்கு? கிரவுண்டுக்கிட்டியா? பொறு பொறு பொறு, நான் செடிக்கு கால் பண்ணுறேன். பொறு. சரி யாரு இல்லை, அவன் கிரவுண்டுக்கிட்டே அவன் ஆறு மூணு லட்சம் விழுந்து கிடக்கான். நம்ம என்னாச்சு என்னாச்சு தெரியல.
என்னாச்சுல
அடி அடிபட்டு எவ்வளோ கீழே விழுந்து கிடக்கான். நம்ம ஆ நம்ம
ஐயோ ஆறுமுகம்
என்னடா ஆச்சு?
பாருங்க ஆறுமுகத்தை நம்மளை விட்டு போயிட்டானா.
என்னாச்சுல தம்பி?
என்னாச்சு
என்ன என்னாச்சுல தம்பி? ஏழு ஏழு
என்னாச்சு சொல்லு. ஏ யாருண்ணா இது?
எல்லாத்துக்கும் காரணம் லட்சுமணன் தானே. அந்த ஐஸ்காரன்
தம்பி எழுப்புல எழு எலும்பு எலும்பு எலும்புல
ஏன் என்ன பண்ணா?
ஒத்தையில குடிக்க போறேன்னு சொல்லி பிளான் பண்ணி கூட்டு போய் பாத்தேனா பாத்தேனா பைக் எடுங்கண்ணா கூட்டு
இருக்கான உயிர்.
என்னாச்சு என்ன என்னாச்சு?
போயிடும். பைக் எடுங்கண்ணா கூட்டு போயிடும். அவனை காசு
ஏ அது
தூக்குங்க
கொடுக்க வேண்டாம், சீரியஸா இருக்கான் அவன்.
ஒன்றும் இல்லைண்ணா, ஒன்றும் பிரச்சனை. மூணு பேர் தான் அடிச்சோம், ஒன்றும் பிரச்சனை.
அவனை தூக்குங்க நான் அவனுக்கு தூக்குங்கண்ணா.
சரி அப்போ மூணு பேர் தானே அடிச்சோம், ஒன்றும் இல்லைண்ணா.
அந்த வண்டியில வந்தானோ?
எதுக்குல எதுக்கு போனா நீ?
எது எதுக்கு
அந்த வண்டி கட்டியா போனா?
தூக்குங்க தூக்குங்கண்ணா, பேசிட்டு
சாப்பிடு.
திருடத்துக்கு போறதுக்கு தான்.
இருக்காதீங்க.
சரி பெற பெற
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம எடுத்த வீடியோ பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த மாதிரி ட்ரிங்க் அண்ட் டிரைவ் வந்து நிறைய பேர் தண்ணி மதுபானம் அருந்தி விட்டு டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும் போதை அந்த இது வந்தோன்னா உங்களுக்கு மைண்ட் செட் என்ன இருக்குன்னே தெரியாமல் மந்தத்தில் காரோ இருந்தாலும் சரி டூ வீலர் இருந்தாலுமே மரம் அந்த மாதிரி சில திருப்பு ஹைவேல போயிட்டு இருக்கும்போது போதையில் போகும்போது லாரி அந்த மாதிரி நிறைய விபத்து ஏற்படுது. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே நூறுக்கு ஹண்ட்ரடுக்கு செவன்ட்டி பர்சன்ட் எழுபது பர்சன்டேஜ் கிட்டே இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஏற்படுது.
எழுபது பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் அதுக்கு காரணம்
இதுக்காண்டி நாங்கள் வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி ஒரு வீடியோ எடுத்தோம். பட் ஆனால் எங்கள் பசங்க எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வீட்டில் வச்சு வீட்டில் குடிக்கிறதா இருந்தால் வீட்டிலே குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி சேஃபாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணாதீங்க. வேறு குடிச்சிட்டு இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி இது இந்த கணேசு கூலிப்பு அந்த மாதிரி இது அதெல்லாம் உங்களுக்கு உடம்பு கேடு தான். நான் யூஸ் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணிட்டு நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்ச அப்புறம் தான் உங்களுக்கு அதோட எஃபெக்ட் தெரியும். ஒன்று வாயில் கட்டி அந்த மாதிரி வரும், இல்லை கேன்சர் அந்த மாதிரி வரும். இருந்தாலும் எங்களுக்கு வந்து இதெல்லாம் சொல்லணும்னு ஒரு ஆசை. எங்களுக்கு பெரிய அண்ணன் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை நாங்கள் வந்து பொதுமக்களாக பொது இதில் எல்லாமே சொல்லணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. அதனால் எங்களுக்கு எங்கள் ஊரில் ஒரு அண்ணன் இருந்தாங்க. அந்த அண்ணன் இந்த மாதிரி பண்ணுவோன்னாங்க. அதனால் எங்கள் பசங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணோம்,
இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ்க்கு மட்டும்தான். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அவேர்னஸ்க்காக பண்ணியிருக்கோம். இந்த பசங்க இப்படி பண்ணுறாங்களேன்னு நினைக்காதீங்க. அவேர்னஸ் வீடியோ, யாரும் தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க, தப்பாக பேசாதீங்க.
அவ்வளோதான்.
அவேர்னஸ் வீடியோ தான்.
இதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்னன்னா, எங்களால் ஒரு நாலு பேர் திருந்திட்டாங்கங்கிறதா இருக்கணும். திருந்திட்டாங்கனாலே போதும், தமிழ்நாடு பாதி முன்னேறிடும்.